Hi friends, tailor shop சம்பந்தமான ஒரு சின்ன டிப்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆக்சுவலா வந்து என் கடைக்கு ஒரு கஸ்டமர் வந்தாங்க 1 வீக் முன்னாடி. அவங்க ஒரு 10 பிளவுஸ் ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்க வந்து நிறைய கடையில நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், ஆனா எனக்கு எல்லா கடையிலயும் ஒரு பிரச்சனை இருக்கு பிளவுஸ் தைக்கும் போது, அதை வந்து நீங்க இல்லாம எனக்கு கரெக்டா தைச்சுத்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை கரெக்ட் பண்ணி நாங்களும் ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம், ரொம்ப சூப்பரா இருக்குன்னு போட்டாங்க. அவங்க என்ன பிரச்சனை சொன்னாங்க, அதை எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா வந்து நம்ம ஒரு ட்ரெஸ் தைக்கிறோம் அப்படின்னா, ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்றோம் அப்படின்னா, அந்த பிளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை எங்கெங்க நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கும் போது அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுமா, இல்ல நம்ம கட் பண்ணும்போது அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுமா, இல்ல ஸ்டிச் பண்ணும்போது அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுமா அப்படின்றத பார்க்கணும். இன்னைக்குள்ள பிரச்சனை என்ன, அதை வந்து நம்ம எந்த இடத்துல நம்ம அதை சரி பண்ணணும் அப்படின்றத நம்ம அடுத்து பார்க்க போறோம். அந்த கஸ்டமர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ஆம் ஹோல் வந்து எப்பவுமே பிளவுஸ்ல வந்து கரெக்டா செட்டே ஆகாது. நான் எந்த கடையில கொடுத்தாலும் எனக்கு வந்து ஒண்ணு ஆம் ஹோல் லூஸா ரொம்ப சுருக்கம் சுருக்கமா ஸ்ரிங்க் ஆகி தெரியற மாதிரி தைச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு கையே மேல ஏறாது, இந்த இடத்துல டைட்டா என்னோட ஷோல்டர் வந்து இங்கேயே நிக்கிற மாதிரி தைச்சிருவாங்க. ஸோ இதை வந்து நீங்க எப்படியாவது கரெக்ட் பண்ணி எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, கரெக்டா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஆம் ஹோல் மெஷர்மெண்ட்ஸ் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நம்ம வந்து இந்த பிரச்சனையை மெஷர்மெண்ட் எடுக்கிறதுலயே சரி பண்ண போறோம். ஸோ பிளவுஸுக்கு ஆம் ஹோல் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும், சுடிக்கு ஆம் ஹோல் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா பிளவுஸ் வந்து டைட் ஃபிட்டிங் கார்மெண்ட், சுடி வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டா போடுவோம். ஸோ பிளவுஸுக்கு ஒரு மாதிரி எடுக்கணும், சுடிக்கு ஒரு மாதிரி எடுக்கணும். ஸோ அந்த ரெண்டு விதமும் எப்படி அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இவங்க என்னோட ஸ்டூடெண்ட் மீனாட்சி, உங்களுக்கு தான் நான் மெஷர்மெண்ட் எடுத்து காட்ட போறேன். ஸோ இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம எப்பவுமே ஆம் ஹோல் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது கையை வந்து நல்லா இந்த இடத்துல இவங்க வச்சிருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி கையை இப்படி வைக்க சொல்லிட்டு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும், சரியா? ஸோ கை வச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல அண்டர் ஆர்ம்ஸ் கிட்ட இன்ச் டேப்பை உள்ள விட்டுட்டு இப்படி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபிட்டா எடுக்கணும். இப்படி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது நம்மளோட 4-5 விரல் வந்து இப்படி உள்ள வச்சு இப்படி எடுக்கக்கூடாது மெஷர்மெண்ட். அப்படி எடுத்தோம்னா ரொம்ப லூஸா வந்துடும். ஸோ நான் பிடிச்சிருக்கிறது பாருங்க, ரெண்டு சைடும் இன்ச் டேப் வந்து இப்படி பிடிச்சிருக்கேன்னா, ஸோ இதே மாதிரி பிடிச்சிட்டு அப்படியே வச்சு பாருங்க, எவ்வளவு மெஷர்மெண்ட் வருதோ அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ பிளவுஸுக்கு வந்து எனக்கு 15.5 வந்து ஆம் ஹோல் மெஷர்மெண்ட் வருது. இது வந்து பிளவுஸுக்கு எடுக்கிற மெஷர்மெண்ட். இதே மெஷர்மெண்ட் நீங்க சுடிக்கு எடுக்க போறீங்க அப்படின்னா இந்த கையை வந்து நேரா இப்படி ப்ரெஸ் பண்ண சொல்லிருங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு 1/2 இன்ச் வந்து மெஷர்மெண்ட் ஜாஸ்தியா வரும். 16 இன்ச்சஸ் வந்து சுடிதாருக்குள்ள ஆம் ஹோல் மெஷர்மெண்ட். நீங்களும் வந்து பிளவுஸ் சுடிதார்லாம் ரெகுலரா ஸ்டிச் பண்ணிட்டே இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு ஆம் ஹோல்ல வந்து இதே மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு, சரியாவே வரல, சரியா ஆம் ஹோல் ஃபிட் ஆகல அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா ஃபிட்டிங் வரும். ஒரு நாளைக்கு ஒரு 3000 வரலும் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய தொழில் இது. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃபர்தரா டீடைல்ஸ் கேட்டு நீங்க இந்த கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.